ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். மாசற்ற வழியில் நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். அவர் தந்த ஒழுங்குமுறைகளை கடைபிடிப்போர் பேறு பெற்றோர். முழுமனதோடு அவரை தேடுவோர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவரே, நீர் உம் நியமங்களை தந்தீர், அவற்றை நாங்கள் முழுமையாய் கடைபிடிக்க வேண்டும் என்றீர். உம்முடைய விதிமுறைகளை நான் கடைபிடிக்க என் நடத்தை உறுதியுள்ளதாயிருந்தால் எவ்வளவோ நலம். உம் நீதி நெறிகளை நான் கற்றுக்கொண்டு நேரிய உள்ளத்தோடு உம்மை புகழ்வேன். உம் விதிமுறைகளை நான் கடைபிடிப்பேன். என்னை ஒருபோதும் கைவிட்டு விடாதேயும், என்னை ஒருபோதும் கைவிட்டு விடாதேயும்.
ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர்.
இயேசு கிறிஸ்துவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, தினமொரு திருப்பாடல் நிகழ்ச்சியின் வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்பொழுது நாம் பாடி ஜெபித்த thirupadal 119 மிகப்பெரிய ஒரு நீண்ட நெடிய திருப்பாடல் வகையை சார்ந்தது. பொதுவாகவே விவிலியத்தில் வினாடி வினா நடத்தினார்கள் என்றால் இந்த ஒரு கேள்வியை கண்டிப்பாக கேட்பார்கள். திருப்பாடலில் அல்லது விவிலியத்தில் மிக பெரிய அதிகாரம் எது, திருப்பாடலில் மிக பெரிய நீண்ட நெடிய திருப்பாடல் எது என்று கேட்டால் அது thirupadal 119. ஏனென்றால் மொத்தம் 176 வசனங்களை உள்ளடக்கிய ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பாடலாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கின்றது. இந்த திருப்பாடல் ஆண்டவரின் திருச்சட்டத்தை பற்றி நமக்கு எடுத்து கூறுவதை நாம் பார்க்கின்றோம். இப்படி ஆண்டவரின் திருச்சட்டத்தை பற்றி மொத்தம் 21 தலைப்புகளில் வெவ்வேறு வகையிலே ஆண்டவருடைய திருச்சட்டத்தை பற்றிய வெவ்வேறு பார்வையை, அதனுடைய பலன்களை, அதனுடைய வழிமுறைகளை இப்படி பல்வேறு கோணங்களில் அலசி ஆராய்கின்ற ஒரு திருப்பாடலாகத்தான் இந்த thirupadal 119 அமைந்திருக்கின்றது. இன்றைய தியானத்திற்காக நாம் முதல் 8 வசனங்கள், அதிலே ஒரு 2 வசனங்களை நாம் விடுத்து மொத்தம் 6 வசனங்களை நாம் தியானிக்கின்றோம். ஆண்டவரின் திருச்சட்டம் எதற்காக, எப்படிப்பட்டது என்பதை வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவரின் திருச்சட்டம் மாசற்ற வழியில் நாம் நடப்பதற்கு, ஆண்டவருடைய அந்த வழிமுறைகளை நெறிமுறைகளை நாம் பின்பற்றி வாழ்வதற்கு கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்ற ஒரு மாபெரும் கொடையாக திருச்சட்டம் பார்க்கப்படுகின்றது. கடவுள் தன்னுடைய சட்டங்களை கடைபிடிப்போரை இப்படி இந்த திருப்பாடலாசிரியர் பேறு பெற்றோர் என்று அழைக்கின்றார். முதல் 3 வசனங்களிலேயே ஏறக்குறைய 4 வகையினர் கடவுளின் பார்வையில் பேறு பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். யாரெல்லாம் அவர்கள்? மாசற்ற வழியிலே நடப்பவர்கள், ஆண்டவரின் திருச்சட்டப்படி நடப்பவர்கள், அவருடைய ஒழுங்குமுறைகளை கடைபிடிப்பவர்கள், அதனை முழு மனதோடு கடைபிடிப்பவர்கள். இப்படி இந்த 4 வகையினர் ஆண்டவரின் பார்வையில் பேறு பெற்றவர்களாக இருக்கின்றார்கள் என்பதை இந்த திருப்பாடல் நமக்கு எடுத்துக் கூறுகின்றது. தொடர்ந்து வருகின்ற வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது கடவுளுடைய நியமங்கள் எதற்காக அவர் நமக்கு கொடுத்திருக்கின்றார், கடவுள் நமக்கு இந்த திருச்சட்டத்தை கொடுத்திருப்பதன் நோக்கம், நாம் அவற்றை கடைபிடித்து வாழ வேண்டும். நாம் அந்த திருச்சட்டங்களை கடைபிடித்து வாழ்கின்ற பொழுது கடவுளுடைய பாதையிலே நடக்கின்றோம், கடவுளோடு நடக்கின்றோம். இது கடவுளுக்கும் நமக்கும் இருக்கின்ற உறவை வலுப்படுத்துகின்றது. நமக்கும் அயலாருக்கும் இருக்கின்ற அந்த உறவை இன்னும் உறுதிப்படுத்துகின்றது. இப்படி இந்த திருச்சட்டம் நாம் கடைபிடிக்கின்ற பொழுது கடவுளுடைய பேறு பெற்றவர்களாக, அவருடைய விருப்பத்தை, அவருடைய திருவுளத்தை நிறைவேற்றுபவர்களாக நாம் இருப்போம் என்கின்றதை தான் இந்த திருப்பாடல் நமக்கு வெளிப்படுத்துகின்றது. தொடர்ந்து வருகின்ற அந்த வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது இந்த திருச்சட்டத்தின்படி நான் நடப்பது எவ்வளவு நலம். ஆனால் தன்னுடைய தனி மனித பலன் இதற்கு போதாது. நான் கடவுளுடைய அருள் பெற்று இந்த திருச்சட்டத்தை கடைபிடிக்கின்ற பொழுது இன்னும் அதிகமாக எந்த வழியும் நெறியும் தவறிவிடாமல் அதிலே கடவுள் கொடுத்திருக்கின்ற அந்த பாதையிலே நடப்பவராக நான் இருப்பேன் என்பதை அவர் வெளிப்படுத்துகின்றார். தொடர்ந்து இந்த முதல் பகுதியினுடைய கடைசி வசனமாக நாம் பார்ப்பது கடவுள் மீது திருப்பாடலாசிரியர் வெளிப்படுத்துகின்ற நம்பிக்கையை, குறிப்பாக உம் நீதி நெறிகளை உம் விதிமுறைகளை நான் கடைபிடிப்பேன், என்னை ஒருபோதும் கைவிடாதேயும் என்கின்ற அந்த வசனங்கள் கடவுள் மீது அவர் கொண்டிருக்கின்ற நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்றது. கடவுளே, நீர் கொடுத்திருக்கின்ற அந்த திருவசனங்கள், திருச்சட்டங்கள் எனக்கு என்னுடைய வாழ்வுக்கு இன்றியமையாதது. நான் அதை கடைபிடித்து வாழ்கின்ற பொழுது நீர் எனக்கு உதவியாக இரும், நீர் எனக்கு துணையாக இரும், உம்முடைய பாதையில் நான் நடக்க வேண்டும் என்று தன்னுடைய ஆவலை வெளிப்படுத்தி கடவுளுடைய உடனிருப்பையும் அவருடைய பிரசன்னத்தையும் திருப்பாடல் ஆசிரியர் நாடுவதை நாம் பார்க்கின்றோம். நம்முடைய வாழ்விலும் இந்த திருப்பாடல், குறிப்பாக ஆண்டவரின் திருச்சட்டம் நாம் எப்படி நடக்க வேண்டும் என்பதை நமக்கு வெளிப்படுத்தி கடவுளுடைய பாதையில் நாம் நடக்க நம்மை அழைக்கின்றது. எனவே நாம் பேறு பெற்றவர்களாக வாழ வேண்டுமா? கடவுளின் பார்வையில் நாம் அவருடைய திருவுளத்தை நிறைவேற்றி வாழ வேண்டுமா? கடவுளோடும் அயலாரோடும் நல்லுறவில் வாழ வேண்டுமா? கடவுளுடைய சட்டங்களை, குறிப்பாக 10 கட்டளைகளை, திருச்சபையின் ஒழுங்குமுறைகளை, தலையான புண்ணியங்களை நாம் செய்து வாழ்வோம். கடவுளோடு கொண்டிருக்கின்ற அந்த உறவில் வளர்ந்து ஆண்டவருடைய திருச்சட்டம் எவ்வளவு இன்பமானது என்று திருப்பாடல் ஆசிரியர் அதை புகழ்ந்து பாடுவதைப் போல நாமும் அதை கடைபிடித்து நம்முடைய குடும்ப உறவுகளும் நம்மோடு பழகுகின்றவர்களும் அவருடைய பாதையில் நடக்க நாம் தேவையானவற்றை செய்து வாழ்வோம். இறை அன்பிலே நிலைத்திருப்போம். ஜெபிப்போமாக.
எங்களை நாளும் நேசித்து வழிநடத்துகின்ற ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளை கொடுத்ததற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளிலே உம்முடைய திருச்சட்டம் எவ்வளவு இன்றியமையாதது, இந்த நாளிலே உம்முடைய திருச்சட்டம் எவ்வளவு மேன்மையானது என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். தொடர்ந்து உம்முடைய சட்டத்தை கடைபிடித்து வாழ்ந்து உம்முடைய அன்பிலே நாங்கள் நிலைத்து நிற்பவர்களாக வாழ எங்களுக்கு துணை புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.